சுடச்சுட போண்டா பிடிக்குமா? இப்படி செஞ்சு பாருங்க மொறுமொறுப்பான மசாலா போண்டா. சூடான போண்டா பிடிக்குமா? அதையே ஆரோக்கியமாக கொஞ்சம் கீரை, கொஞ்சம் காளான் சேர்த்து பாண்டி ஸ்டைல் மசாலா போண்டாவாக செஞ்சு பாருங்க. பாலக்கீரை அல்லது முருங்கைக்கீரை ஒரு கப், உருளைக்கிழங்கு வேக வைத்து மசித்தது ஒரு கப், காளான் ஒரு கப், அரிசி மாவு அரை கப், வெங்காயம் இரண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி, தண்ணீர் மற்றும் எண்ணெய் தேவையான அளவு. உருளைக்கிழங்கை வேக வைத்து மசித்து வைக்கவும். காளானை நறுக்கி சில நிமிடங்கள் கணையில் வதக்கவும். அதேபோல கீரையை சில நிமிடங்கள் வதக்கவும். வெங்காயம், பச்சை மிளகாயை நறுக்கி எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்ந்து கலக்கவும். அரிசி மாவை கலந்து கெட்டியான உருண்டைகளாக உருட்டி சில நிமிடங்கள் பிரிட்ஜில் வைக்கவும். எண்ணெயை சூடாக்கி போண்டாக்களை பொரிக்கலாம் அல்லது குழிப்பணியார கல்லில் எண்ணெய் ஊற்றி எடுக்கலாம். சுடச்சுட தக்காளி சட்னி அல்லது தேங்காய் சட்னியுடன் சாப்பிடலாம்.